Hi friends, welcome back to ARR View. நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண ஸ்கூல் ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ்லாம் பார்த்தோம், என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து இப்போ நம்ம வந்து எப்படி டிஸ்பிளே பண்ணிக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து வாங்கின என்னென்ன ஐட்டம் வாங்கிட்டு வந்தோம், குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரியான பேனா பென்சில் இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், அந்த வீடியோ பாருங்கள். என்னென்ன ஐட்டம் வாங்கியிருக்குன்னு சொல்லி அதில் காமிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம வாங்கின ஐட்டத்தை வந்து எப்படி டிஸ்பிளே பண்ணிக்கணும்னு சொல்லி பாருங்கள். பாருங்கள், இது ஃபஸ்ட்டு டப்பாவில் பார்த்தீங்கன்னா ஒரு தனித்தனியாக ஒவ்வொரு மாடலுக்கும் வந்து ஒவ்வொரு டப்பா போட்டிருக்கேன். நான் வந்து டப்பாலாம் எதுவுமே வந்து காசு கொடுத்து வாங்கல. நம்ம வந்து கடையில் சேல்ஸ் பண்ணுற சாக்லேட்டோட டப்பாவை தான் எடுத்து இதுக்கு தனியாக வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் ஒரே மாடல் டப்பா பார்த்தா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து எல்லாமே ஒரே மாடல் டப்பா. இங்கே பாருங்கள், எல்லாம் ஒரு பென்டன் சிசி ஸ்டிக் வர சாக்லேட்டோட டப்பா வந்து நம்ம வந்து எதுக்கு இதுக்காக இதுக்கு தனியாக செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்பப்போ இதுவும் தூக்கி தூக்கி போட்டுட்டு ஸ்க்ராட்ச் பழசாக பழசாக வந்து அப்பப்போ நம்ம மாற்றிக்கலாம். அதுக்காக இந்த டப்பா நான் யூஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பின்னர் மாதிரி இருக்கக்கூடிய பேனா ஃபஸ்ட்டு வந்துட்டு பாக்ஸோட காமிச்சு இப்போ வந்து ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது ஸ்பின்னர் மாதிரி இருக்குது. அப்புறம் நடுவில் வந்து ஒரு பாப்பிட் மாதிரி அமுத்துனா உள்ளே போகிற மாதிரியான பாப்பிட் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி மாடலு. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பென்சில், ரூல் பென்சிலில் மேலே ரப்பர் வச்சுருக்காங்க இந்த மாடலு. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீல் மாதிரி அச்சு வைக்கிற மாதிரியான ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்கு, வாட்டர் பாட்டில் உள்ளது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா சீப்பு மாதிரி உள்ளது. அப்புறம் இது பாருங்கள் கண்ணாடி மாதிரி உள்ளது, இது ஒரு மாடலு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பிடிஎஸில் டைரி மாதிரி உள்ள பேனா. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா லைட் பேனா, டிரான்ஸ்பரண்ட் மேஜிக் பேனா பாருங்கள், லைட் எரியும் இதில் அப்படியே அது ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் இதெல்லாம் பாருங்கள் மீன் மாதிரி இருக்கக்கூடிய பேனா பாருங்கள். இது ஒரு மீன் மாடலில் இருக்கக்கூடிய பேனா, இது ஒரு மாடலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கண்ணாடி, இந்த பக்கம் சீப்பு இருக்க மாதிரியான இது ஒரு பேனா. அப்புறம் பாருங்கள் கத்திரிக்கோல் இருக்க மாதிரியான இது ஒரு பேனா. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா யூனிக்கான பார்பி கேக் போட்ட மாதிரி. அப்புறம் பாருங்கள் வாட்டர் மெலன் போட்ட மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் பேனா. அப்புறம் இது வந்து கழட்டி கழட்டி மாத்திரையான ஒரு டிப் பென்சில் மாதிரி கொடுத்துருக்காங்க இது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஸ்மைலி ஐ கொடுத்த ஒரு ஸ்மைலி பேனா இது. அப்புறம் இது பாருங்கள், இது வந்து ஒரு கேம் வச்ச மாதிரியான ஒரு டிப் பென்சிலு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டிப் பென்சிலு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஸ்கேலு, கேம் ஸ்கேலு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது மடக்கிற மாதிரியான ஒரு ஸ்கேலு. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளிட்டர் பேனா மாதிரி, ஜிகினா பேனா மாதிரி வரும் பாருங்கள். ஜிகினா பேனா மாதிரி யூனிக்கான மாடல் போட்டது. இது வந்து கலராக ப்ளூ கலராக தான் எழுதும் இந்த மாதிரி பேனா அது. அப்புறம் இது பாருங்கள், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாண்ட் கிளாக்கு, மணல் கடிகாரம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு பேனா இது. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிப் பென்சிலு, டிப் பென்சில் எல்லாமே தனியாக கொட்டியிருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம அவங்கவுங்களே பார்த்து எடுக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு மாடலும் தனித்தனியாக தெரியாத மாதிரி ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸ் விட்டு நான் கொடுத்துருக்கேன். அந்த அடுத்தடுத்த லைன் வந்து ஹைட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரே மட்டமாக வச்சோம்னா வந்து பின்னாடி இருக்க பொருள் வந்து தெரியாது. அதுக்காக வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கீழே இது வந்து சும்மா ப்ளைனாக வச்சுருப்பேன். இது அதை விட ஒரு ஹைட் பண்ணி கொஞ்சம் கொடுத்துருப்பேன். அடுத்த மூணாவது லைன் வந்து அதை விட ஹைட் பண்ணியிருப்பேன். அப்போ தான் நம்ம பார்க்கும்போது ஸ்டெப் ஸ்டெப்பாக படிக்கட்டு மாதிரி வந்து ஒவ்வொரு மாடலும் தனித்தனியாக தெரியும். அதுக்காக இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ஸ்டேஷனரி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணனால கண்டிப்பாக வந்து உங்கள் வியாபாரத்தை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த சந்திப்போம். நன்றி.